ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தானே, எஸ்பியா இருந்தாலும் தானே. இவருக்கு ஆண்மை இருந்தாக்கா இவரை போய் வழக்கு தொடுக்க சொல்லு, வழக்கு தொடுக்க சொல்லு. எடப்பாடி பழனிசாமி பேசுறதோ அல்லது இவங்கெல்லாம் பேசுறது எதிர்கட்சி, இதெல்லாம் பேசதான் செய்வாங்க. இவங்க பேசுறதுக்கெல்லாம் செவி மடிச்சுட்டு உக்காந்துட்டு ஆட்சி பண்ண இயலுமா? நாங்கள் வந்து ஞானசேகரன் விஷயத்துல நாங்கள் வந்து கடுமையாக இருந்தது மாதிரி அவன் மேலே நாங்கள் கடுமையாக தான் இருக்கோம். ஆனால் தன்மை வேற, வழக்கினுடைய தன்மை வேற. கமல் ஐயா சொன்னது கரெக்டான தகவல் தான். இதை கர்நாடக அரசு வந்து தட்டி கழிக்குதா அல்லது அவங்க வந்து இதை வந்து அசிங்கன்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க எல்லாம் நம்மகிட்ட அடிமைப்பட்டு கிடந்த காலம் உண்டு. அப்புறம் என்ன இதை பேசுறானுங்க, எஸ்கே பேசுறானுங்க. இது நேற்று இன்னைக்கு இந்த பிரச்சனை இல்லை. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த வம்புங்கிறது நேற்று இன்னைக்கு இல்லை. இந்த ஜட்ஜு அவர் மொழியியல் வல்லுநரை யாரை வச்சு கேட்டாரு, எப்படி தெரியும் இது? நாம திருப்பி கேட்கலாம்ல, நீங்க எப்படிங்க என்னைய குற்றம் சாட்டலாம்னு கேட்டா இவர் கூண்டில் ஏறி கேட்டாருன்னா அந்த ஜட்ஜு எங்க மூஞ்சியை வச்சுக்குவாரு. இப்ப வர வர என்னன்னா அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்ததுல இருந்து ஜட்ஜெல்லாம் அரசியல்வாதியா மாறிட்டான். எல்லா ஜட்ஜும் அப்படிதான் பேசுறாங்க. இந்த ஆளு தான் அந்த ஆளு தான்ங்கிறது இல்லை, எல்லாரும் அப்படிதான்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் பத்தி நாம பேசி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அவர்கிட்ட போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கீங்கண்ணா.
எப்படி சார் இருக்கீங்க? நான் சொன்ன மாதிரி இப்ப கடந்த 10 நாட்களாகவே தமிழக அரசியல் ரொம்ப பரபரப்பா இருக்குன்னு சொல்லி ஆகணும். பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு வருது. அந்த வகையில நம்ம முதல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்தாங்க. அந்த குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு. முதல்ல இந்த குற்றச்சாட்டையும் இப்ப நீதிமன்றம் அவருக்கு கொடுத்திருக்கிற ஆயுள் தண்டனை எப்படி சார் பாக்குறீங்க?
சரியான தீர்ப்பு, குறுகிய காலத்துல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அது தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் பாராட்டுக்கள் தெரிவிக்கணும். அந்த அளவுக்கு சரியான குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை பெற்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல தீர்ப்பு, பாராட்டலாம் அரசாங்கத்தை, காவல்துறையை.
ஓகே சார். அதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் போன்ல சொல்லியிருப்பாரு, அந்த சாருக்கும் நீ போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்ப யார் அந்த சார் அந்த கேள்வியை வந்து இனிமேல் கேட்கக்கூடாது, கேட்டவங்க மேல வழக்கு போடும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை நாம விசாரிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை இப்ப ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு, பிரஸ் மீட் கொடுத்திருப்பாரு. அதுல வந்து எல்லாரையும் விசாரிக்கணும், சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மா சுப்பிரமணியம், அந்த ஞானசேகரன் யார் யார் கூட போட்டோ எடுத்தாரு அந்த அமைச்சர்கள் எல்லாரையும் விசாரிக்கணும், அவங்களதான் அந்த சார் இருப்பாரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
போகிற போக்கில் எதை வேணாலும் எடுத்து வீசிட்டு போனாக்கா எல்லாத்துக்கூடையும் எல்லாத்தையும் கூப்பிட்டு வழக்கு பண்ண முடியுமா?
நீ உனக்கு திறமையான, நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தானே, எஸ்பியாக இருந்தாலும் தானே, நீ ஒரு தனி வழக்கு போடு. இந்த மாதிரி இந்த வழக்கில் வந்து இன்ன நேரம்லாம் விசாரணை பண்ணணும், இந்த வழக்குக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு ஒரு அப்பீல் போடுங்க, ஹைகோர்ட்டில் அப்பீல் போடுங்க, நீதிமன்றம் விசாரிக்கட்டும்.
சார், நீதிமன்ற வழக்கு வந்து சொல்லியாச்சு, தீர்ப்பு கொடுத்தாச்சு, ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, வேற யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த சார் அப்படிலாம் யாரும் இல்லைன்னு. பட் அண்ணாமலை வந்து இவ்வளவு பொறுமையா இருந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்து ஒரு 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 பிரச்சனை கிளப்புறாங்கன்னா என்ன காரணமா இருக்கும் சார்?
அவன் எதிர்கட்சி தானேயா, பாரதிய ஜனதா கட்சி தானே அண்ணாமலை முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர். இப்போ அவர் பேசத்தானே செய்வாங்க. இதில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறதோ அல்லது இவங்கெல்லாம் பேசுறது எதிர்கட்சி, இதெல்லாம் பேசதான் செய்வாங்க. இவங்க பேசுறதுக்கெல்லாம் செவி மடிச்சுட்டு உக்காந்துட்டு ஆட்சி பண்ண இயலுமா? அது அரசாங்கம் அதனுடைய கடமையை அது செய்யுது, சரியான வழியில சரியான முறையில செய்யுது, அவ்வளவுதான். இவர் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சேடிங்காதில் ஊதுன சங்கு மாதிரி ஊதிக்கிட்டே கிடக்கட்டும். இல்லை இவருக்கு ஆண்மை இருந்தாக்கா இவரை போய் வழக்கு தொடுக்க சொல்லு, வழக்கு தொடுக்க சொல்லு. அந்த யார் யாரெல்லாம் இவர் சந்தேகப்படுறாரோ அந்த அமைச்சர் பெருமக்கள் மேலாம் சந்தேகம் இருக்குல்ல, இவங்க மேலையெல்லாம் சந்தேகம் இருக்கு, இந்த வழக்கு சம்பந்தமா இவங்களையும் விசாரணை பண்ணணும்னு வழக்கு போட சொல்லு. அதானே முறை.
கண்டிப்பா
அப்புறம் வேற என்ன வேணும்?
சார். அதே மாதிரி அவர் வந்து முக்கியமான குற்றவாளிகள்லாம் திமுக அரசாங்கம் தப்ப வைக்கிறாங்க. இப்ப பொள்ளாச்சி கேஸ்ல பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் தப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி இதுல அந்த சார் வந்து தப்பிச்சு போயிட்டாரு. முக்கியமான அவங்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு சொந்தமான இருக்கக்கூடியவங்களாம் தப்பிக்க வச்சுட்டு ஒரு ஒண்ணு அறியாத ஒருத்தரை போயிட்டு ஐ மீன் மற்ற குற்றவாளிகளை சிக்க வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு.
யாரு மற்ற குற்றவாளி?
இப்ப
இவன் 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 ஒழுங்கு யோக்கியமானவனாமோ? ஞானசேகரன் தவறே செய்யலையா?
இல்ல, அவர் தவறு செஞ்சிருக்காரு. பட் ஆனா முக்கியமான குற்றவாளி சாரை தப்பிக்க வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி.
திரும்ப திரும்ப அத்தானே கேட்கிற, அத்தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். ரோட்ல போற நாய் குலைச்சிச்சுன்னா அந்த நாய் குலைக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து கல்லை விட்டு எரிஞ்சுக்கிட்டோ அல்லது அதை கண்டு பயந்து ஓட முடியுமா? நான் என்ன சொல்றேன், உனக்கு திறமை இருக்கு, உனக்கு தகுதி இருக்கு, நீங்க ஏற்கனவே இருந்த ஒரு IAS officer, Tamil Nadu Bharatiya Janata கட்சியுடைய மாநில தலைவராக இருந்திருக்கீங்க, ஒரு வழக்கை தொடுங்கிறானா. யார் இந்த சார் அப்படிங்கிறத புலனாய்வு பிரிவுக்கு போ, சிபிஐ கூட கொண்டுட்டு போ, அல்லது நீ தான் ஊர்னாக்க இடி விளக்கமாரெல்லாம் கொண்டு வருவில்ல, கொண்டு கொடு, உன்கிட்ட தானே இருக்கு, ஒன்றிய அரசுல தானே இருக்கு சிபிஐ. சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கோர்ட்ல ஒரு கேஸை போட்டு சிபிஐ விசாரிக்க சொல்லு. நாங்க என்ன வேணாம்னு சொன்னோம்? சொல்ற புரியுதா?
புரியுது சார்.
அப்புறம்
சார் அதே மாதிரி அடுத்து பார்த்தோம்னா அந்த தெய்வ செயல்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு. ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்துகிட்டு வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு மிரட்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாங்க. பட் அந்த தெய்வ செயல் மேல வந்து ஏன் எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க?
யார் சொன்ன நடவடிக்கை எடுக்கலன்னு? அவன் மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு. அந்த தெய்வ செயலும் அந்த பொண்ணும் புருஷன் பொண்டாட்டி, அவன் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணவன், இது திருட்டுத்தனமா இவளையும் கல்யாணம் பண்ணியிருக்கான். கல்யாணம் பண்ணிட்டு இவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி இந்த நாட்டை போ, இந்த நாட்டை போகணும் என்னை வந்து வற்புறுத்தினான்னு சொல்றான். அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடந்த சாராளுக்கு என்ன செக்ஷன்ல வழக்கு தொடுக்க முடியுமோ தொடுத்தாங்க. அவன் பெயிலில் வந்திருக்கான். நாங்க கட்சியை விட்டு அவனை நீக்கிட்டோம். வேற என்ன சொல்லுங்க?
சார், இருந்தாலும் இந்த தெய்வச்செயல் விஷயத்துக்கு கொஞ்சம் ஸ்லோவா எடுக்கிறாங்களோ, நடவடிக்கை மெதுவா எடுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள்.
தெய்வ செயல் மேல என்ன எடுக்க முடியும்? அவன் வந்து பொண்டாட்டி இருக்க இன்னொரு பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணனா லீகலா கல்யாணம் பண்ணியிருக்கானா என்னன்னு, இது எங்க போகணும்? இந்த பிள்ளையெல்லாம் வழக்கு தொடுக்கணும். எங்க போய் வழக்கு தொடுக்கணும்? நீதிமன்றத்துல போய் இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு திருமணமாகி அவன் பொண்டாட்டி இருக்கும்போது என்னை வந்து மறு திருமணம் ஏமாத்தி திருமணம் பண்ணிட்டான்னு சொல்லி அங்க ஒரு கேஸ் போட வேண்டியது தானே. இதுதான் விவரமா ஊடகத்துல பேசுது, கவர்னரை பார்க்க போகுது, எல்லாம் பண்ணுது இல்ல. அப்படிப்பட்ட பிள்ளை எப்படி என்னத்துக்கு அவன்கிட்ட ஏமாந்தா? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
அந்த பொண்ணு பாவம் தான், அது நான் இல்லைன்னு சொல்ல. அது அது இந்த மாதிரி தடமாறி போற கழுதைகளுக்கெல்லாம் இதுதான் தண்டனை, புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அது ஒழுக்கமா இருக்கும். அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணாம ரோட்ல போறவனை லவ் பண்றேன் கட்டுறேன் அப்படின்னாக்க இந்த கதை தான் வந்து விடியும். இனி உன்னை ஊடகத்துல வந்து எல்லாமும் பார்த்துட்டான், உன்னை இன்னும் அடுத்து எவன் கல்யாணம் பண்ணுவான் சொல்லு? இல்ல அவனை கல்யாணம் பண்ணி அது கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்ததுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? கல்யாணம் பண்ணது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கியா? என்ன மாதிரி பண்ணியிருக்க? ஏதாவது ரெக்கார்டு வேணும் இல்லை தங்கம்? அப்போ ரெக்கார்டு இருந்தால் தானே நம்ம போய் வழக்கு தொடுக்க முடியும். சும்மா எப்படி பண்ண இயலும் சொல்லுங்க? நாங்கள் வந்து ஞானசேகரன் விஷயத்துல நாங்கள் வந்து கடுமையாக இருந்தது மாதிரி இவன் மேலேயும் நாங்கள் கடுமையாக தான் இருக்கோம். ஆனால் தன்மை வேற, வழக்கினுடைய தன்மை வேற. இவன் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணை வச்சு தொழில் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அப்படித்தானே அந்த பொண்ணு சொல்றான்.
ஆமா, அப்படிதான் சொல்லுங்க.
அப்படி சொல்றா. அது 20 பேர்த்துக்கு கூட்டி கொடுத்துருக்கான் அப்படின்னு யார் சொல்றா? இந்த பொண்ணு சொல்லல. இந்த பொண்ணு சொல்றா, அதை அவன் உன்னுடைய முதல் பொண்டாட்டி சொன்னான்னு சொல்றான். அதானே?
ஆமா சார்,
அப்ப அதுக்கு விட்னஸ் வேணும்ல, யார் அந்த 20 பேருன்னு தெரியணும்ல.
கண்டிப்பா.
இந்த பொண்ணால சொல்ல இயலுமா?
Okay okay.
எங்க அரசாங்கத்தை மிரட்டி பார்க்குது, கவர்னர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறேன்னு. எவன்கிட்ட போய் கொடுத்தான்னா யாருக்கு என்ன, இங்க என்ன பயமா?
ஸோ அந்த மாதிரி தான்.
இல்லை கண்ணு, நான் என்ன சொல்றேன், இந்த பொண்ணு உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கா, கஷ்டம், மனசு கஷ்டமா தான் இருக்கு, சரிதான். அதுக்கு எந்த வழிகளில் போய் அதை அணுகணுமோ அப்படித்தான் அணுகணும். இவன் என்னை புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி இன்னொரு பொண்டாட்டி இருக்க என்னை ஏமாத்திட்டான், ஏமாத்திட்டதும் இல்லாமல் இந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட படுக்க என்னை அனுப்பணுங்கிறத சொல்றான் அப்படின்னு சொல்லி அது அப்படி ஒரு புகார் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏமாத்திட்டான்னு ஒரு சீட்டிங் கேஸ் கொடுத்துருக்கணும்.
அது கொடுக்கலையே.
புரியுது.
அப்புறம்
ஓகே சார். சார், இப்போ இன்னைக்கு திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சட்டம் ஒழுங்கு என்னன்னா அதனுடைய கடமையை காவல்துறை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
வேற என்ன செய்ய முடியும்?
இல்ல மற்ற எதிர்கட்சிகளும் சரி, ஏதோ மக்கள் எல்லாமே ஒரு அதிருப்தியில இருக்கிறதா ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அது உண்மையாலுமே உங்களுக்கு அதிருப்தியில இருக்கிற மாதிரி தெரியுதா மக்கள்?
தம்பி இங்க பாருங்க, உங்க வீட்டில் அண்ணன் தம்பி 4 பேர் இருக்கீங்க. 4 பேர்த்துக்கும் இந்த சொத்தை பிரித்து கொடுக்குறோம். சொத்தை பிரித்து கொடுத்தா 4 பேருமே இதை சந்தோஷமா வாங்கிட்டு அவன் அவன் பங்கை பிரிச்சுட்டு போய் வாழ்றீங்களா? சொல்லுங்க.
இல்ல பிரச்சனை ஏதாவது வரும்.
பிரச்சனை வரும்ல. அப்புறம் இது ஒரு நாடு, நாட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் அரசாங்கம் செய்ய இயலுமா? சொல்லுங்க. அரசாங்கம் சொல்ல இயலாது கண்ணு.
Okay
அரசாங்கம் அதனுடைய கடமையை செய்யும், அவ்வளவுதான்.
sir.
அதனால இதெல்லாம் வந்து சகஜங்க. அதாவது மக்கள் வந்து பேசுறாங்கன்னா ஒரு ஊரத்துல ஒரு 4-5 பேர் வேணுங்கிற எதிர்கட்சிக்காரன் பாரதிய ஜனதா இருக்கான், சீமான் கட்சி இருக்கான், விஜய் கட்சி இருக்கான், அதிமுக இருக்கான். இவனுக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டப்படாதவன். இவனுக்கெல்லாம் அவரை பொண்ணுட்டு இந்த மாதிரி பேசுமா அந்த மாதிரி பேசுமா, அப்போ தான் நிறைய நல்லா இப்போ வியூவர்ஸ் வருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல பேசுனா நாங்கள் என்ன செய்ய இயலும்? அதுக்காக ஒவ்வொரு பொம்பளையும் நீ பேட்டி கொடுக்காதம்மான்னு சொல்ல முடியுமா? நீ கூட மைக்கை தூக்கிட்டு போய் வெளியில நீட்டிப்பாரு, டாஸ்மாக்கில் தண்ணி அடிப்பான், அவன் 1000 குறை சொல்லுவேன். இதெல்லாம் நம்ம இப்போ சரி பண்ண இயலுமா தங்கம்? அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதை செய்யுது, அவ்வளவுதான்.
Okay sir. இப்போ அடுத்தபடியா அடுத்த 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அதிமுக கட்சி கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? ஸ்ட்ராங்கா இருக்காங்களா? அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நான் அந்த கட்சியில இல்லையே ஐயா, நான் திமுகல இருக்கேன்.
அதான் நீங்க உங்களை உங்க அவங்க அவங்க கூட்டணி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஜெயிப்பாங்க,
கண்ணு, அவங்க கூட்டணி சேர்ந்ததை நாங்க 100க்கு 100 வரவேற்பு பண்றோம்.
என்ன காரணம் தெரிஞ்சு?
என்ன காரணம்னா, தனிச்சு நின்று இருந்தாக்கா எங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு பிரியுமோங்கிற பயம்.
ஓகே
இப்போ அவங்க ஒன்று சேர்ந்ததுனால ஒட்டுமொத்த ஓட்டு எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு வந்துடும்.
ஓகே. அதனால
அதனால எங்களுக்கு தைரியமா இருக்கும்.
ஓகே சார்,
நாங்கள் 200க்கு 200 வெற்றி பெறுவோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
வெரி குட் சார். அது சரியான முடிவுன்னு நினைக்கிறீங்களா? அதிமுக பாஜகவோட சேர்ந்து சரியான முடிவு?
அது அவர் எடப்பாடி சரியான முடிவுன்னு தானே கண்ணு அவர் போய் சேர்ந்திருக்காரு.
ஓ
அது சரியா இருக்கா சரியா இல்லைன்னு அது அவங்க கூட்டணியை பத்தி நம்ம சொல்ல இயலுமா சொல்லுங்க?
ஓ சரி,
அது வந்து அவங்களுக்கு சரின்னு பட்டிருக்கு. ரெண்டாவது, சில பிரச்சனைகள்ல அவருடைய பையன் மாட்டி இருக்கிறதாகவும் அதுக்காகத்தான் போய் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. இருக்கலாம்
இருக்கலாம் சார். ஓகே. இப்ப சமீபமா பார்த்தோம்னா ரொம்ப பரபரப்பா போறது நம்ம நடிகர் கமல் அவர்கள் சொன்ன தக்லை ப்ரமோஷன்ல அவர் சொன்ன கன்னடா வந்து தமிழ் மொழியிலிருந்து தோன்றுச்சு அப்படின்னு சொன்னாரு. இந்த கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா உங்க கட்சியில இருக்க, ஐ மீன் உங்க கட்சி சார்பா ராஜ்யசபா போகக்கூடிய ஒருத்தர், அவர் சொன்னக்கூடிய கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
தம்பி, 100க்கு 100 அவர் சொன்னது சரி. கமல் ஐயா சொன்னது கரெக்டான தகவல் தான். இதை கர்நாடக அரசு வந்து தட்டி கழிக்குதா அல்லது அவங்க வந்து இதை வந்து அசிங்கம்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. சரியா? அவங்க எல்லாம் நம்மகிட்ட அடிமைப்பட்டு கிடந்த காலம் உண்டு. சரியா? எப்போ 1956க்கு முன்னாடி எல்லாம் யாரோட இருந்தாங்க? தமிழ்நாட்டில் தானே இருந்தாங்க. தமிழ்நாடு தானே தலைநகரம். கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் எங்கே இருந்தது? நம்மகிட்ட தானே ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. மொழிவாரி ராஜ்யங்கள் பிரிக்கப்பட்ட பின்னாடி தானே அவங்க எல்லாம் பிரிஞ்சு போனாங்க. அப்புறம் என்ன மஸ்துக்கு இதை பேசுகிறானுங்க, எஸ்கே பேசுகிறானுங்க, திட்டு பயிலுவோம். இவருக்கு சினிமாவில் வந்து இந்த ஆள் படத்தை ஓட விடக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் இந்த மாதிரி எல்லாம் செய்கிறாங்கன்னு. இதெல்லாம் தவறு. இந்த மாதிரி எல்லாம் செய்கிறது மிக மிக தவறு. கேளு.
சார், இப்ப இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்நாடகாவோட துணை முதல்வர் சிவகுமார் சொல்லியிருக்காரு, அங்க இருந்த மக்கள் 50,000 பேர் இங்கிருந்து ஓசூர் வந்து போறாங்க, அது இல்லாம காவிரி நீர் தான் வருது, ஏதாவது ஒரு கலவரம் உண்டாச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்லக்கூடிய பதிலே நம்ம எல்லாரையும் ஒரு மிரட்டுகிற விதமா தான் இருக்கு. அவர் பேச்சு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அங்கே தமிழ்நாடு மட்டும்தான் அங்கே இருக்கானா? கன்னடத்துக்காரங்க தமிழ்நாட்டில் இல்லையா? தமிழ்நாட்டில் கன்னடம் பேசுகிறோம் இல்லையா? கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவன் இங்கே நிறைய பேர் இருக்கான்யா. இங்கே கொங்கு கவுண்டர், கொங்கு வேளாள கவுண்டர்னு இருக்கானுங்களே, வடக்க இருக்கானுங்களே, அதில் பாதி சரி பாதி கன்னட கவுண்டரு. அப்டு தேனி மாவட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா கன்னட கவுண்டர் தான், கன்னடம் தான் பேசுவாங்க, கன்னட கவுண்டர் தான். அதனால மொழி வந்து எல்லா மொழிகளும், ஏன்னா இது எல்லாத்துக்கும் இது தலைநகரமாக இருந்தது. அரசர்கள் காலம் தொட்டு இங்கே எல்லாருமே எல்லா மொழி பேசுகிறவங்களும் எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ அது வந்து அவங்களுடைய ஒரு பைப்ரிகேஷன் தான் இது, டிஸ்ட்ரிக்ட் பைப்ரிகேஷன் மாதிரி ஸ்டேட் பைப்ரிகேஷன், அதில் பிரிஞ்சு போயிடுச்சு. அதனால நாங்கள் தனி, நாங்கள் தனி, நீ தனி தான் இருந்துக்கோ, உன்னை யாரும் நாங்கள் வந்து கேட்கல. அதனால காவேரி தண்ணி விட மாட்டோம், இங்கே இருக்க தமிழர்களுக்கெல்லாம் ஒரு இதுன்னாக்கா அப்போ வேணா பார்ப்போம். இது நேற்று இன்னைக்கு இந்த பிரச்சனை இல்லை. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த வம்புங்கிறது நேற்று இன்னைக்கு இல்லை. அவங்க அந்த மாதிரி ஜட்ஜு ஒன்று கேட்டாரு, சரித்திரம் படிச்சிங்களான்னு.
அதான்
நான் சரித்திரத்துல தான் நான் PhD வாங்கியிருக்கேன். நான் சொல்றேன், இது இன்னைக்கு இல்லை. மாமன்னர் திருமலை நாயக்கருடைய காலத்துல 1526லயே வந்து ஒரு கர்நாடக அரசுக்கும் நம்ம பாண்டிய மன்னர், இங்கே பாண்டியன்னா மதுரை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கருக்கும் தகராறு சண்டை வந்துச்சியா. சண்டை வந்ததுல நம்ம ஆளு காதை அறுத்துட்டு போயிட்டாங்க. நூற்றுக்கணக்கான மக்களுடைய காதை அறுத்துட்டான். மன்னருக்கு வந்து கொஞ்சம் உடல்நல சரியில்லாமல் இருந்ததுனால அவன் பூந்து மதுரையில பூந்து இந்த நம்ம போர் வீரருடைய காதை அறுத்து கொண்டு போயிட்டாங்க. அது இல்லாம மன்னர்கிட்ட வந்து பேசும்போது காதை பொத்திக்கிட்டே வந்த உடனே என்னடா ஏதுன்றான்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஷயம் தெரிய வந்த உடனே அதுக்கப்புறம் இவர் ஒரு சைனியத்தை ரெடி பண்ணி கூணன் சேதுபதி ராமநாதபுரம் அவரும் எல்லாத்தையும் அவர் தலைமையில படையை போய் நீங்கள் வர வேண்டாம், உடம்ப பார்த்துக்கோங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாங்க, போர் அங்கே போர் தொடுத்தாச்சு கர்நாடகாவில். போரை தொடுத்து அங்கே தோக்கடிச்சு அன்னைக்கே மூக்கறுத்து வந்தாச்சு. அன்னைக்கு அதுக்கப்புறம் தான் அடங்குனானுங்க. அது அன்னைக்கு அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி ராணி மங்கம்மாளுடைய ஆட்சி காலத்தில் இவங்க என்ன பண்ணானுங்க, இந்த இதே காவேரியில் அங்கே டேம் கட்டினான். டேம் கட்டி தமிழ்நாட்டுக்குள்ளே தண்ணி வராமல் மறைச்சிட்டான். மறைச்ச உடனே உடனே என்ன பண்ணாங்க, ராணி மங்கம்மாள் ஒரு பெரிய சைன்யத்தை ரெடி பண்ணி அதை அப்போ தஞ்சாவூர் ஆண்டுக்கிட்டு இருந்தா அவங்களும் நம்ம கூட, அது வந்து சோழ நாடுன்னு தான் சொல்லுவோம். தஞ்சை ஆண்ட மன்னரும் நமக்கு சப்போர்ட்டுக்கு வந்து ராணி மங்கம்மாள் படையை கிளப்பி போகலாங்கும்போது மழை கண்ணா பின்னான்னு மழை, எக்கச்சக்கமான மழை பெஞ்சதில் அந்த டேம் இடிஞ்சு அது ஆற்றுல வந்துருச்சு. அதுக்கப்புறம் நிப்பாட்டணும். அதனால நேற்று இன்னைக்கு அவங்களுக்கும் நமக்கும் பிரச்சனை இல்லை. மூக்கறுப்பு போராட்டம், காதறுப்பு போராட்டம், அதுக்கப்புறம் அந்த டேமை உடைச்சு இயற்கையை உடைச்சு வந்த காலம், அந்த காலம் தொட்டு நமக்கு அவனுங்களுக்கு இது இருக்கு. அவனுக்கு வடிகட்டுன சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்க? அது அவங்க தான். அவங்க கர்நாடகத்துக்காரங்க பூரா கொங்கப்பல் கொங்கு பேசுறவங்க தான் கன்னடம் பேசுகிறவங்க பூரா. அதனால அவங்களுக்கு புத்தி அப்படிதான் இருக்கும்.
சார், அவங்க துணை முதல்வர் பேசுறாரு, அப்புறம் நீதிபதி சொல்றாரு, கமல் என்ன நீங்க லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டா, மொழியியல் வல்லுநரா?
அந்த அவர் மொழியியல் வல்லுநரா இதை கேட்டாரே அந்த ஜட்ஜு, அவர் மொழியியல் வல்லுநரா? யாரை வச்சு கேட்டாரு? எப்படி தெரியும் இது? நாம திருப்பி கேட்கலாம்ல, நீங்க எப்படிங்க என்னைய குற்றம் சாட்டலாம்னு கேட்டா இவர் கூண்டில் ஏறி கேட்டாருன்னா அந்த ஜட்ஜு எங்க மூஞ்சியை வச்சுக்குவாரு. அதெல்லாம் தப்பு கண்ணு. அதாவது இப்ப வர வர என்னன்னா அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்ததுல இருந்து ஜட்ஜெல்லாம் அரசியல்வாதியா மாறிட்டான். எல்லா ஜட்ஜும் அப்படிதான் பேசுறாங்க. இந்த ஆளு தான் அந்த ஆளு தான்ங்கிறது இல்லை, எல்லாரும் அப்படிதான். நீதிமன்றம்னா நீதி நியாயம் வழங்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க இவங்க என்னது பேசுனது தப்புன்னு எல்லாத்துக்கும் தெரியுது இல்ல? நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் பேசுனது சரிதானா? ஒண்ணு வேண்டாங்க என்ன, கர்நாடக மொழி இருக்குல்ல, கர்நாடக மொழியை கொண்டு வர சொல்லு, அதுல இருக்க சான்ஸ்கிரிட் எழுத்துக்களை பூரா எடுத்து இப்படி தனியா வைக்க சொல்லு, அப்புறம் அந்த மொழியை பார்க்க சொல்லு, படிக்க சொல்லு, அது தமிழா கன்னடமான்னு சொல்லு. சான்ஸ்கிரிட் கலந்து இருக்கிறதுனால தான் அது கன்னடம்.
அது வந்து கன்னடம்.
சான்ஸ்கிரிட் எடுத்தாச்சுன்னா அது தமிழ். தெலுங்கு மொழியும் அதே மாதிரி தான். தெலுங்குல இருக்கக்கூடிய சான்ஸ்கிரிட் வார்த்தைகளை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா அதுவும் தமிழ் தான்.
தமிழ் தான், தமிழ்,
தூளுவமும் அதுதான், மலையாளமும் அதுதான்.
மலையாளம்.
இதுல இன்னும் கூட 1-2 மொழிகள் கூட நம்மதுலேயும் சான்ஸ்கிரிட் இருக்கு. பார்த்துருக்கீங்களா? இஸ்ஸு இந்த இதெல்லாம் சி, இந்த காமாட்சி அம்மன் கோயில் எல்லாம் கூட இந்த இப்படி போட்டிருப்பான், சி போட்டிருப்பான், வடமொழி சி, அதெல்லாம் சான்ஸ்கிரிட் எழுத்துக்கள்.
ம் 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 ஓகே.
காலப்போக்கில் இப்போதான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு நான் படிக்கிற காலத்தெல்லாம் வடமொழி சொற்கள் சான்ஸ்கிரிட் கலந்துதான் தமிழ்லையும் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம மொழி சீர்திருத்தங்கள் பண்ணி பண்ணி தான் அந்த மொழிகள்லாம் எடுக்கப்பட்டு இன்னும் முழுமையான தமிழ்னா நமக்கு வரல. தமிழுக்கு நம்ம ஒரு அகராதி போட்டோம், அது கலைஞர் தான் போட்டாரு.
ம்
கலைஞருடைய ஆட்சி காலத்துல அப்போது இருந்த அது தமிழ் துறைக்குன்னு ஒரு அமைச்சரை போட்டு, அவர் மதுரை யாதவ காலேஜினுடைய பிரின்ஸ்பாலாக இருந்தார், தமிழ் குடிமகன்னு பேர். அவர் தான் இங்கே வந்து தமிழில் இந்த டீ குடிக்கிற கப்பு கிப்புக்கெல்லாம் என்னென்ன பேர் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் தான் அந்த அகராதியில் கண்டுபிடிச்சி போட்டவர். சரிங்களா? அதனால இந்த வல்லுநர் குழுக்களை வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவன் முட்டாள்தனமாக பேசுகிறான், அவனுங்கள்ட்ட போய் நம்ம என்ன பேசுறது? இன்னைக்கு நம்ம இளவல் சொல்லியிருக்காருல்ல, இப்போ வந்து கன்னடத்துக்காரன் படம் இங்கே ஓடுது, ஓடுனாக்கா நாங்கள் ஓட விட மாட்டோம்.
ம் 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 ஓட விட மாட்டோம்.
இது அப்போ வம்பு இழுத்துட்டானா? இப்போ இதனால யாருக்கு லாஸு? நமக்கு ஒன்றும் லாஸ் இல்லை. அவங்க அதில் கர்நாடகாவில் நம்ம படத்தில் வந்து பெருசாக ஒன்றும் சம்பாதிச்ச போகிறது இல்லை.
அவங்களுக்கு தான்
தமிழ்நாட்டில் வந்து விஜய் அவர் ரஜினி படம் தான் முழுசாக சம்பாதிக்கிறது, தமிழ்நாட்டில் தான் சம்பாதிக்கும். இப்போ தமிழ்நாட்டில் அவருடைய சம்பாத்தியம் போச்சா?
கண்டிப்பா இல்லை, அது ஓட விடக்கூடாதுங்கிற பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு.
ஓட விடுவோமா? ஓட விடக்கூடாதுங்கிற பிரச்சனை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சினிமா தேட்டரும் யார் கண்ட்ரோலில் இருக்குது? சன் டிவி கண்ட்ரோலில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 600 தேட்டர் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
600.
வேற யார்? இளைய இவர் துணை முதலமைச்சர் சொன்ன பின்னாடி யார் அந்த படத்தை இங்கே விநியோகஸ்தம் வாங்கி அவன் ரிலீஸ் பண்ணுவான்? ஒருத்தனும் ரிலீஸ் பண்ண மாட்டான். இவருக்கு அங்கே போய் பேசி வரட்டுமே.
ஓகே சார்.
என்ன அவன் சொன்னானே, அங்கே தான் கன்னடத்துக்காரன் இருக்கா, தமிழன் இருக்கான்னா, இப்போ இவன் இங்கே இருக்க கன்னடத்துக்காரன் கண்ணுக்கு முன்னாடி ரஜினி இருக்காரு, இவர் என்ன பண்ணுறது?
இப்போ ம்
என்ன பண்ணுவார்? சும்மா இதெல்லாம் வந்து இந்தியாங்கிறது ஒரே தேசம், ஒரே நாடு. இதில் வந்து நம்ம ஏதோ அந்த காலத்தில் பெருவாரியான மக்கள் அந்தந்த மொழிகளை பேசுனதுனால அந்தந்த ஏரியாக்கள் பிரிஞ்சு போனாங்க. அதுக்காக எல்லாத்தையும் நம்ம குற்றம் சொல்ல இயலுமா?
ஓகே.
பாகிஸ்தான் சண்டை நடந்துச்சு, அப்போது பாகிஸ்தான் தனியாக பிரிஞ்சு போனான். ஆனால் இங்கே இருக்க முஸ்லீம் எல்லாம் பாகிஸ்தான் போயிட்டாங்களா?
இல்லை, இங்கே தான் சார்.
இங்கே தானே இருக்காங்க. அதனால அவங்கள நம்ம அடிச்சு பார்த்தா இயலுமா?
அதே மாதிரி இப்போ மக்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, மக்களும் சரி எதிர்கட்சிகளும் கேட்குற கேள்வி என்னன்னா, முதல்வர் வந்து ஏன் இதை பத்தி எதுவுமே பேசல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இந்த
அவங்க ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு நேற்று நைட்டு ட்வீட் போடுறாரு, ஆனா இங்க ஏன் இந்த லாங்குவேஜ் பிரச்சனையை பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி.
இது லாங்குவேஜ் பிரச்சனை இல்லை, இது சினிமா பிரச்சனை. சினிமாக்காரர்களுக்குள்ள நடக்கூடிய சண்டை, அதில் வந்து முதலமைச்சர் தலையிட மாட்டார். அதனால தான் அவர் பேசுறாரு, இளைய தளபதி பேசுறாருல, அவ்வளோதான். அவர் துணை முதலமைச்சர் பேசுறாருல கண்ணு, அவ்வளோதான் கண்ணு. இதுக்கெல்லாம் முதலமைச்சர் பேச வேண்டியதில்லை. அது ட்வீட் போடலாம். அது வந்து ஒரு விளையாட்டுல வந்து வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அவங்கள பாராட்ட வேண்டியது தானே. அதை பாராட்டாமல் இருக்க முடியுமா? இந்த கேரத்தில் இதில் செஸ்ஸில் அந்த பையன் கூட ஜெயிச்சிருக்கான், அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம் தானே.
ஒரு பையன் ஜெயிச்சாரு.
உலகத்திலேயே அவன் தான் கெட்டிக்காரனா வந்திருக்கான், உலக சாம்பியனை அடித்து ஜெயிச்சு வந்திருக்கான். பாராட்டுமா? அவனெல்லாம் தெய்வமாக கோயில் கட்டி கும்பிடணும். அது ஆனந்துக்கு அப்புறம் இப்போ தானே அந்த நம்ம ஆளு ஜெயிக்கிறான்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இடையில எவன் ஜெயிச்சான்? ஜெயிக்கல. இல்லை,
ஓகே சார். இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ கமல் வந்து மன்னிப்பு கேட்கணுமா கேட்கக்கூடாது சார்?
மன்னிப்பு கேட்க மாட்டார். கேட்கணும்னு சொன்னாலும் கேட்க மாட்டார், கேட்க மாட்டார் அவர். ஆனால் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அந்த இதுக்கு, நாங்கள் வந்து தவறாக வந்து ஒன்றும் சொல்லலை, இது 5000 ஆண்டுகள் பழமையான மொழி தான் கன்னட மொழி, இருந்தாலும் வந்து இது எல்லாமே ஒரு குடும்பம் தான் அப்படின்றது.
ம் ஆமாம் சார்.
திராவிட குடும்பங்க என்ன, திராவிடன்னு சொன்னாலே நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொன்னாலே அந்த ராமையா, யாரு, சித்தராமையா, அதாவது அவங்களுக்கெல்லாம் வந்து அறிவுங்கிறதே இருக்காது.
சித்ரா சித்ரா.
அறிவு இல்லாத தான் நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் அவங்களுக்கு என்ன அறிவு இருக்கும்? அதனால அதை ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்க வேண்டாம்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி பொறுமையாக பதில் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் நான் சந்திப்போம். நன்றி சார்.
தாண்டி.